தீபாவளி ஸ்பெஷல் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது cashew milk beda. முந்திரி பருப்பு வச்சு நம்ம வந்து மில்க் பேடா தான் பண்ண போகிறோம். இது அப்படியே காஜு கத்லி மாதிரியான டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் காஜு கத்லி பண்ணுறதை விட இது ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து செஞ்சிடலாம். முந்திரி பருப்பு வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அழகாக இதை வந்து செஞ்சிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். Hi friends, welcome to Mahi Prabha's kitchen. இன்றைக்கி நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். நல்ல குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம், நம்ம வாங்கிக்கணும். இல்லைன்னா வந்துட்டு அந்த ஸ்வீட் வந்து ஒரு ரிச்சாக ஒரு டேஸ்டி வந்து கம்மியாக இருக்கும், ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்காது. ஸோ அதனால் நல்ல குவாலிட்டியான முந்திரி பருப்பை நம்ம வாங்கிக்கலாம். இதை வந்து நல்ல சூடான பால் ஒரு அரை கப் பால் ஊற்றி நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு இல்லை half an hour to one hour வரைக்கும் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இது நல்லா வந்து ஊறி வந்துடும். இதுக்கு வந்து ஒரு அரை கப் பால் இருந்தால் போதும். நல்லா சூடாக, ரொம்ப கொதிக்க கொதிக்க இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு சூடாக இருக்கிற பால் நம்ம வந்து ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இதை வந்து பேஸ்ட்டாக தான் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு தான் நான் வந்து கொஞ்சம் ஊற வச்சுக்கிட்டேன். அப்போ அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து மழுமழுன்னு நைஸாக வந்து அரைக்காமல் கொஞ்சம் அங்கங்கே முந்திரி பருப்பு இருக்க மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அது வந்து சாப்பிடும்போது கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. அதனால் ஓரளவுக்கு ரொம்ப குறை குறைப்பாக இல்லை, ரொம்பவும் வழுவழுன்னு இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும், கையில் தொட்டு பார்த்தா கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இருந்த பால் எல்லாத்தையுமே இது கூடயே சேர்த்து நான் வந்து அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் பால் சேர்த்து இன்னுமே நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் பே பேஸ்ட்டாக வந்து நல்லா அரைச்சிக்கலாம். நான் வந்து அந்த இருந்த ஊற வச்சிருந்த பாலை மட்டுமே சேர்த்து நான் அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு தொட்டு பார்த்தாவே தெரியும், அந்த கொஞ்சம் நர நரப்பாக இருக்கும் அந்த பருப்பு. இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு பாகு வந்து நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் வரைக்குமே சேர்த்துக்கலாம். இதுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து இந்த சர்க்கரை கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும். உங்களுக்கு பாகு பதம்லாம் இதுக்கு தேவையே இல்லை. நல்லா வந்து உங்களுக்கு அந்த பிசுபிசுப்பு தன் தன்மை இருந்தால் போதும். நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் செய்கிற மாதிரி பாகு வந்து ஒரு பிசுக்கு தன்மை இருந்தால் போதும். கம்பி பதம்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டித்தன்மை கெட்டிலாம் ஆகாது. நல்லா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பொறுமையாகவே கலந்து விட்டுக்கலாம். கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ஃபஸ்ட்டு வந்து லூஸாக ஆரம்பிக்கும், அப்புறமா நல்லாவே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். சிம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் நம்ம கிண்டிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நெய் வந்து தேவையில்லை, வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த கடாயில் ஒட்டாமல் அது வர்றதுக்காக வேண்டி நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்கும்னா, ஏலக்காய் வாசனை பிடிக்கும்னா நீங்கள் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் கூட இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பேனில் ஒட்டாமல் அப்படியே வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கணும். இது வந்து ஆறுன ஆறுனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது சூடு கம்மியாகும் போது நல்லாவே கெட்டியாயிடும். அதனால் இந்த பதத்தில் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு இந்த பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி வருது இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பட்டர் ஷீட்டில் வந்துட்டு நல்லா நெய் தடவிட்டு நான் இப்போ வந்து இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். அதாவது இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து சாஃப்டான ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் நெய் தடவுனா பிளேட்டில் கூட போட்டு நீங்கள் வந்து ஒரு கரண்டி வச்சு கூட இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லா ந மசிச்சு விடலாம். பட்டர் ஷீட் இல்லைன்னா, பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அதில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா பிசைஞ்சிங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மாவு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேடா ஷேப்பில் நம்ம பண்ண போகிறோம். உங்களுக்கு காஜு கத்லி மாதிரி ஷேப்பில் வேணும் அப்படின்னா நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிங்கன்னா அது அப்படியே காஜு கத்லி மாதிரி தான் இருக்கும். நான் வந்து இதை வந்து உருட்டி பேடா ஷேப்பில் பண்ணியிருக்கேன். ரவுண்டாக செஞ்சுட்டு கட்டவரல் வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அவ்வளோதான், நமக்கு சூப்பராக வந்து இந்த பேடா ஷேப் வந்துடும். இது ரொம்பவே சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து நட்ஸ் வச்சு நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். நான் வந்து பாதாம் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த பிஸ்தாலாம் கொஞ்சம் பொடி பண்ணி அதில் போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட கேஷ்யூ மில்க் பேடா ரெடி ஆகிடுச்சு. இந்த தீபாவளிக்கு இந்த சூப்பரான ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.